இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். மாட்சிமிக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனிடம் நம்பிக்கை கொண்டுள்ள நீங்கள் ஆள் பார்த்து செயல்படாதீர்கள். எங்களுடைய புத்தி மற்றவங்க எப்படி உடை அணிகிறாங்க, அவர்களுடைய தொழில், செல்வம், தோற்றம், படிப்பு இவைகள் எல்லாவற்றையும் பார்த்துதான் அவர்களோடு பழகுவோம். நாங்க விரும்புகிறவர்களுக்கு மட்டும்தான் நன்மையாக நடந்து கொள்ளவோம். இப்ப இருக்கிற மனுஷர்கள் எல்லோரும் இப்படியாகத்தான் வாழ்கிறாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு இடையாக இருக்கட்டும், உறவுகளுக்கு இடையாக இருக்கட்டும், கிறிஸ்தவ சமூகங்களுக்கு இடையிலாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்திலாக இருக்கட்டும், நாங்க ஆள் பார்த்து தான் பழகுவோம். எங்களை விட ஒரு படி மேலே இருக்கிறவங்களோட நல்ல மாதிரியாகவும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியாகவும் நாங்க அவர்களோட பழகுவோம். எங்களை விட ஒரு படி குறைவா இருக்கிறவங்களோட வேற மாதிரியாக ஏனோ தானோ என்று கடமைக்கு பழகுவோம். இப்படியான குணமுடையவர்களை மனமாற்றவே ஆண்டவர் என்று இந்த இறை வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நாங்க எதையும் எதிர்பார்க்காமல் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மரியாதையை தான் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மனுஷர்களுடைய மதிப்பும் வெளி தோற்றத்தில் அல்ல, உட்புறத்தில் தான் இருக்கிறது. நாங்க எல்லோரும் ஆண்டவரால படைக்கப்பட்டவங்க. அதனால அவருடைய பார்வையில நாங்க எல்லோருமே சமம்தான். எனவே பிரியமானவர்களே, நாங்க ஆண்டவரை உண்மையாக நேசிக்கிறவர்களாக இருந்தா யாரையும் பாகுபாடு பார்க்காம பழகுவோம். பரிசேயர் கூட்டம் போல இல்லாமல் ஆண்டவர் இயேசுவை போல் அனைவரையும் நேசித்து எவரையும் வேறுபாடு பார்க்காமல் ஒருமித்தவர்களாய் வாழ பழகுவோம். ஆமேன்.